எழுச்சியுடன் கொண்டாடப்பட்ட MGR109வது பிறந்த நாள். கத்தியவாடியில் 1500 தாய்மார்களுக்கு புடவை மற்றும் புதிய விளையாட்டு மைதானம் திறப்பு. ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட AIADMK சார்பில் மக்கள் திலகம் டாக்டர் எம்ஜிஆரின் 109வது பிறந்தநாள் விழா ஆற்காடு மேற்கு ஒன்றியம் கத்தியவாடியில் எழுச்சியுடன் நடைபெற்றது. மாவட்ட கழகச் செயலாளர் எஸ்.எம். சுகுமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் 1500 தாய்மார்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டன. முன்னாள் எம்எல்ஏ வாலாஜாபாத் கணேசன், தலைமை கழக பேச்சாளர் சிட்கோ சீனு உள்ளிட்டோர் சிறப்புரை ஆற்றினார். மேலும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் நலனுக்காக புதிய விளையாட்டு மைதானமும் திறந்து வைக்கப்பட்டது. இதில் AIADMK நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். செய்தியாளர் கார்த்திக்.
அண்ணா, மேடம் அந்த ஓரத்துல இருக்கிற அண்ணா கொஞ்சம் கோச்சிக்காதீங்க அண்ணா, கொஞ்சம் அப்படியே தள்ளி நில்லுங்கண்ணா.
தோடாத சத்தியமே போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது கோலம்.
வெங்கடா, கேர்ள்ஸ் அனுப்பு. பாய்ஸ் கொஞ்சம் வழி விடுங்க தயவுசெய்து. கேர்ள்ஸ் வாங்க, எம்ஜிஆர் வாங்க, மேலே வாங்க, வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. என்ன எம்ஜிஆர் வாணா, தயவுசெய்து வாணா, எம்ஜிஆர் வாங்க. நான் பாரு.
எடப்பாடியார் இன்றைக்கு இயக்கத்தை அம்மாவை போல வழிநடத்துகிறார். ஒரு ராணுவத்திற்கு இணையாக அம்மா வழிநடத்திய இந்த இயக்கத்தை அண்ணன் எடப்பாடியார் வழிநடத்துகிறார். எத்தனையோ சோதனைகள் ஒரு காலத்திலே கருணாநிதியால் புரட்சி தலைவருக்கு சோதனை, அதே கருணாநிதியால் அம்மாவுக்கு பல்வேறு சோதனைகள். அம்மா சிறைச்சாலை வரைக்கும் சென்று இந்த இயக்கத்திற்காக, தொண்டர்களுக்காக, தமிழக மக்களுக்காக பாடுபட்ட தலைவர் அம்மா இல்லை. அம்மாவின் மறு உருவமாக ஒரு எளிய தொண்டராக, கிளைக்கழக செயலாளராக இருந்த, பொதுச் செயலாளராக, முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். அதற்கு வருகின்ற போது நான் எல்லாம் ஒரு சாதாரண ஒரு எளிய தொண்டனாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மன்றத்திலே சாதாரண தொண்டராக என்னுடைய ஊரிலே இருந்தேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்னை வாலாஜாபாத் பேரூர் கழக செயலாளராக ஒரே நாளிலே ஆற்காடு ருத்தன் அவர்களையும் திருத்தணி சுப்பிரமணியம் அவர்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நியமித்தார். அதனுடைய தொடர்ச்சியாக அம்மா அவர்கள் பல்வேறு பதவிகளை தந்து அழகு பார்த்தார். மேடையில் இருக்கின்றவர்கள் சாதாரண எளிய தொண்டர்களாக இருந்தாலும் பல்வேறு பொறுப்புகளை தந்திருக்கின்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற
அப்படியே ஒரு பக்கம் சைடுல.
நம்ம சைடில் வந்து வாங்க.
அதிமுகவோ பாஜகவோ பயப்படாது. அப்படி செய்வதாக இருந்தால் நாங்க எங்க கட்சி பேரை போட்டு ஒட்டுவோமே தவிர உன்ன மாதிரி கோழையா ஒட்ட மாட்டோம். ஏன்னா திமுக அவ்வளவு பயம் இன்னைக்கு. அடுத்து வரமாட்டோம்னு தெரிஞ்சிட்டு வக்கிர புத்தியை திமுக காட்டுகிறது. இன்னைக்கு டபுள் என்ஜின் சர்க்கார் நீங்க பாருங்க, ரயில் என்ஜினை போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்தே பாரத் ரயில் சும்மா பளபளன்னு ஓடிக்கிட்டு இருக்கு, புத்துயிர் பெற்று அம்ரித் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ரயில் சேவை சிறப்பா இருக்கு. ஆனா ஐயா ஸ்டாலின் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பஸ்ஸை உருப்படியா வாங்க தெரியல. எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் இருக்கிற அந்த பேருந்தை இன்றைக்கும் ரிப்பேர் கூட பார்க்க தெரியாம டப்பா பஸ் ஓட்டுற டப்பா முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது டப்பா என்ஜின் என்று போஸ்டர் ஓட்டுவதற்கு? இன்றைக்கு ஒரு மிக மோசமான ஆட்சி என்றால் அது திமுகவுடைய நாசகர ஆட்சி. இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்றைக்கு சிறுபான்மை சமூகத்தினுடைய பாதுகாவலன் வேஷம் போடக்கூடிய ஐயா ஸ்டாலின் நேற்று முஸ்லீம் லீக் மாநாட்டில் கலந்து கொண்டு இஸ்லாமியர்களை எல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு ஒரு 5 வாக்குறுதி அறிக்கை கொடுக்கிறார். அதுல 5வது ஒண்ணு சொன்னார் பாருங்க, ரொம்ப ஸ்பெஷலுங்க. இருக்க அத்தனை முஸ்லிம்களையும் முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டு ஐயா ஸ்டாலின் 5வது ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறார். அது என்ன தெரியுமா? அவர் வழக்கமா துண்டுச்சீட்டு தான் எழுதி கொடுத்திருப்பாங்க, அதுல படிக்கிறார். தமிழகத்தில் உள்ள மேல்நிலை பள்ளிகளில் உயர்நிலை பள்ளிகளில் 10 உருது ஆசிரியர்கள் பணியிடம் நிரப்பப்படாமல் இருக்கிறது, அதை நிரப்புவோம் அப்படின்னு சொன்னதுமே அங்க இருக்கிற முஸ்லிம்கள்ல முட்டா பசங்க எல்லாம் கைதுட்டுறாங்க. நான் கேட்கிறேன், அரசு பள்ளியில ஒரு பணியிடத்துல ஆசிரியர் போடலைன்னா அது யார் தப்பு? ஆட்சி செய்கிற ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, அது உங்க தப்பு. இந்நேரம் ஒழுங்கா போட்டு அந்த உருது படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் பாடத்தை சொல்லி கொடுத்து அவன் ஒழுங்கா நாளைக்கு ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டியிருப்பான். 5 வருஷமா வெறும் 10 ஆசிரியரை கூட போட வக்கில்லாத இந்த திருட்டு திராவிட மாடல், மக்களை இஸ்லாமியர்களை ஏமாற்றக்கூடிய இந்த மாடல், அது என்னமோ சாதனைன்னு சொல்றாங்க. உன் கடமைப்பா, நீ ஒரு முதல்வர் என்றால் மாணவர்களுக்கு ஆசிரியரை நியமிக்க வேண்டியது கடமை. அதை என்னமோ சாதனை மாதிரி இஸ்லாமியர்களுக்கு சொல்றதும், இந்த திமுகவை ஆதரிக்கிற இஸ்லாமிய முட்டாப்பயங்க 4 பேர் கை தட்டுறதுன்னு பார்த்தா வேதனையாக இருக்கிறது. எனது அருமை இஸ்லாமிய சமூகமே, சிந்தித்து பாருங்கள். எடப்பாடியார் அவருடைய ஆட்சி காலத்தில், மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் இஸ்லாமியர்கள் பாதுகாப்போடு.
மாவட்டத்தினுடைய கழக செயலாளர் எனதருமை சகோதரர் எஸ்.எம். சுகுமார் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற கழகத்தின் மிக முக்கிய தலைவர்களே, இங்கே என்னை வரவேற்ற பாரதிய ஜனதா கட்சியின் மண்டல தலைவர் மணிகண்டன் அவர்களே, இங்கே வீற்றிருக்கிற எனதருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பதனால தொண்டை கூட கட்டிருச்சு. ஒரு இரண்டு விஷயங்களை உங்களோடு நான் பகிர ஆசைப்படுகிறேன். ஒரு 2 நாளைக்கு முன்னால ஐயா ஸ்டாலின் மகளிர் பாதுகாப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்தினாங்க. அந்த மாநாடு நடத்தக்கூடிய நேரத்துல மகளிர் எல்லாம் சில கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு ஐயா ஸ்டாலின் இடத்துல பதில் இல்லை. அதை தான் இப்போ இந்த மேடையில நானும் கேட்க போறேன். மகளிர் பாதுகாப்பு மாநாடு நடத்துகிற ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சியில தான் இந்த கடந்த 4.5 ஆண்டு காலத்துல 10 வயசு பெண்கள், 8 வயசு பெண்கள், 5 வயசு பெண்கள்லாம் கற்பழிக்கிறாங்க. இது ரேட் எவ்வளவு தெரியுமா? இந்த பாரதத்திலேயே, இந்த நாட்டிலேயே வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு போக்சோ வழக்குல நம்பர் 1 எங்கன்னா தமிழ்நாடு. அப்போ பெண்களை பாதுகாக்கிறதுக்கு மாநாடு ரெண்டாவதா வச்சுக்கோங்க. 10 வயசு புள்ள, 8 வயசு புள்ள, 5 வயசு புள்ள எல்லாம் இந்த ஆட்சியில கற்பழிக்கிறான்னா கற்பழிக்கிறவனுக்கு இந்த தைரியம் இருக்கு. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில இப்படி ஒருத்த செஞ்சா அடுத்த நாள் என்கவுண்டர், மூணாவது நாள் அவன் அடக்கம் பண்ணிடுவான், முடிஞ்சு போச்சு கதை. ஆனா ஐயா ஸ்டாலின் ஆட்சியில அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஞானசேகரன்ற ஒரு திமுக காரன் உள்ள போடுவான். அந்த கல்லூரியில படிக்கிற கல்லூரி மாணவிய கதற கதற கற்பழித்து விட்டு அந்த நேரத்துல ஒரு போன் வருது, சார் அப்படின்னு அவன் பேசுறான். அந்த பாதிக்கப்பட்ட வன்புணர்வுக்கு ஆளான அந்த பெண் சொல்லுகிறாள், இந்த திமுக ஞானசேகரன் என்னை கற்பழிக்கக்கூடிய நேரத்தில் போன் வந்தது, ஐயா அப்படின்னு சொல்லாம சார் அப்படின்னு சொன்னான். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? இவன் மட்டும் கற்பழிக்கல, இந்த திமுக காரனுக்கு பின்னால ஒரு பெரிய குரூப் இருக்குது. அப்ப இந்த திமுக காரனுங்களுக்கு பெண்களை கற்பழிப்பு
அவருக்கு உறுதுணையாக இந்த பகுதியிலே பணி செய்துள்ள அனைத்து உள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் பெயர் சொல்ல வேண்டும் என்றால் இந்த பகுதியில் உள்ள அனைத்து பெயரும் சொல்ல வேண்டும். அதனால் நீங்கள் தயவு செய்து உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நாளை காலையிலே வந்து திருப்பியும் நன்றி சொல்லுகிறேன். அதோடு மட்டுமில்லாமல் இந்த அற்புதமான கூட்டத்திற்கு வந்துள்ள நம்முடைய நகர கழக செயலாளர்கள் அண்ணன் WG மோகன் அவர்களே, சந்தோஷம் அவர்களே, பூங்கானம் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, பூண்டி பிரகாசம் அவர்களே, இப்ராஹிம் கலீல் அவர்களே, தம்பி விஜய் அவர்களே, தினகரன் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, தம்பி ஜிம் சங்கர் அவர்களே, அன்பழகன் அவர்களே, சொரையூர் குமார் அவர்களே, அண்ணன் நாவா கிருஷ்ணன் அவர்களே, பெரியவர் ராகவன் அவர்களே, ஏஜி பாண்டி அவர்களே, மணிமாறன் அவர்களே, KR Satish அவர்களே, கந்தசாமி அவர்களே, கலா தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவரை எடுத்து போட்டதுனால இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. 13 ஆண்டு தொடர்ந்தாமல் ஆட்சி புரிந்தார். அந்த பக்கமே வர முடியல, சட்டசபை உள்ள வர முடியாது, அப்படியே இருந்தாங்க. அவருடைய காலத்துல ஒரு நேரம் வந்து சென்னையில வந்து தண்ணி பஞ்சம், சென்னையில தண்ணி பஞ்சம். அவர் உடனே என்ன பண்ணார், சொல்லாம கொள்ளாம கார் எடுத்துக்கின்னு நேரா கர்நாடகாவுக்கு போனார். அன்றைக்கு இருக்கிற முதல்வரை போய் வீட்டுக்கு போயிட்டு பாதி வழியில போய் இருக்கிற மாதிரி போன் எல்லாம் கிடையாது, நேரா வீட்டுக்கு போறாரு. போயிட்டு அங்க இருக்கிற போலீஸ் கண்டுபிடிச்சிட்டு அவருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. ஐயோ கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு எங்க கூட சாப்பிடுங்கன்றார். சரின்னு சொல்லிட்டு கூட உக்காடுறாரு. கூட உக்காந்து என்ன சொல்றாருன்னா, 2 இட்லி சாப்பிட்றாரு. இக்கில் வந்துச்சு. பரிமாறுது யாரு? அந்த முதல்வருடைய அம்மா. தம்பி நீல் தாகுன்றாங்க. அவர் தண்ணி குடிக்க மாட்டார். எடப்பாடியார் அம்மா என்ன பண்ணாங்க? ஆடு கொடுத்தாங்க, மாடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, அதுக்கு வெக்கீலும் கொடுத்தாங்க, அந்த மாதிரி ஒரு பேன் கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்களே இல்லையா? எதான் நம்ம கேட்டோமா? இல்ல அந்த அம்மா தான் சொன்னாங்களா? எதுவுமே சொல்ல. மக்கள் நம்ம பெண்கள்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து தொடர்ந்து அவங்க பாட்டு எடுத்து கொடுத்துனே இருந்தாங்க. இப்ப என்னடான்னா இவன் கடன் ஆயிடுச்சு கடன் ஆயிடுச்சுன்றான். எங்க போச்சு? இப்ப நம்ம ஐயா எடப்பாடியார் பாருங்க என்ன சொல்லியிருக்காரு, மாதம் 2000 ரூபாய் கொடுக்கிறேன். இப்ப நான் நம்புங்க தயவு செய்து. முன்ன நான் வந்தேன் இங்க பிரச்சாரத்துக்கு இதே இடத்துல பேசினேன். இப்ப அப்ப இங்கேயே வந்து இந்த ஊர்ல பேசினேன். அம்மா 1500 ரூபாய் வாங்கி தரமான்னு சொன்னேன். நீங்க நம்பல, நீங்களும் போனீங்க, நானும் போனேன். ஆச்சா, அதுக்கப்புறமா என்ன சொன்னேன், 6 சிலிண்டர் வாங்கி தரேன்னு சொன்னேன் இல்லையா? 6 சிலிண்டரு, 6 சிலிண்டர்ல எங்க அக்கா அந்த பக்கம் சிரிக்குத, அதுக்கு வருஷத்துக்கு 4 சிலிண்டர் இருந்தா சரியா போட்டிருக்கோம், மிச்சம் 2 சிலிண்டர் ராஜா இது யாருன்னா வித்து கொடுறான்னு சொல்லியிருந்தா அந்த சிலிண்டர் வித்து கொடுத்துருப்பாரு ராஜா, இல்லைன்னா ரவி யாருன்னா வித்து கொடுத்துருப்பாரு, அது வேற துட்டு வந்திருக்கும். நம்பினீங்களா? போச்சா? அதுக்கப்புறமா எவ்வளவோ திட்டங்களை நாங்க சொன்னோம், உருண்டு பரண்டோம், கனமா வந்தாருன்னு சொல்லி ஏமாந்து போட்டாங்க.
4 தர தம்பி ஏழுமலை எவ்வளவோ மோதினாரு, அவரும் ஏமாந்துட்டாரு. அதுக்கப்புறமா நானும் வந்தேன், நானும் ஏமாந்துட்டேன். இந்த மாதிரி இப்ப நான் நம்புங்க. அம்மா சிப்காட்ல நான் ஒரே ஒரு டெத்துனா விடுறேன்னா, நான் ஒரு கல்யாணம்னா இல்லையா? அதுக்கப்புறமா இவருக்கிட்ட இருப்பாரு உயரமா, இவர் என்ன பண்ணுவாரு, ஆனா நான் ஆர்காட்ல அந்த டர்னிங்ல நிக்கிறேன் நான்.
ஹலோ மணி, சேர் கொஞ்சம் மேலே ஏத்தணுமா? சேர் கொஞ்சம் ஏத்தணும் மணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHASNEWSTIMES சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.